ஒன்பதாவது இருபது ஓவர் உலக கோப்பை கிரிக்கெட் போட்டி பரபரப்பான இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த தொடரில் இருபது அணிகள் மல்லு கட்டின. லீக் சூப்பர் எயிட் அரையிறுதிப் போட்டிகள் நடந்து முடிந்துள்ள நிலையில் இந்தியா, தென்னாப்பிரிக்கா அணிகள் இறுதிப் போட்டிக்கு முன்னேறின. இந்த நிலையில் டி டுவெண்டி உலகக்கோப்பை மகுடம் யாருக்கு என்பதை நிர்ணயிக்கும் இறுதி ஆட்டத்தில் இந்தியாவும் தென்னாப்பிரிக்கா இன்று மோதுகின்றன. இந்த போட்டியானது பார்படோஸ் தலைநகர் பிரிட்ஜ்டவுனில் உள்ள கென்சிங்டன் ஓவல் மைதானத்தில் இந்திய நேரப்படி இன்றிரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. இந்நிலையில் நடப்பு ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி நட்சத்திர ஆட்டக்காரர் விராட் கோலி மோசமான பர்ஃபார்மினால் ரன் சேர்க்க முடியாமல் தடுமாறி வருகிறார். அவரை ரசிகர்கள், கிரிக்கெட் வல்லுநர்கள் என பலரும் விமர்சித்து வருகின்றனர். இந்த சூழலில் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் ஆகியோர் அவரை ஆதரித்துள்ளனர். இந்த தொடரில் ஒன்று நான்கு ஜீரோ இருபத்தி நான்கு முப்பத்தி ஏழு ஜீரோ ஒன்பது என மொத்தம் ஏழு இன்னிங்ஸ் ஆடி எழுபத்தைந்து ரன்கள் மட்டுமே கோலி எடுத்துள்ளார். இதில் அவர் தொடக்க ஆட்டக்காரராக பேட் செய்து வருகிறார். இந்த தொடருக்கு முன்னதாக நடைபெற்ற I P L சீசனில் எழுநூத்தி நாற்பத்தி ஒன்று ரன்களை அவர் எடுத்திருந்தார். விராட் கோலியின் ஆட்டம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள ராகுல் டிராவிட், அனைவரும் கோலியின் ஆட்டம் குறித்து அறிவோம். இப்போது ஹை ரிஸ்க் பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட்டை நாங்கள் அணுகி வருகிறோம். சில நேரங்களில் இதில் நாம் எதிர்பார்த்தபடி ரன் குவிக்க முடியாமல் போகலாம். அரையிறுதி ஆட்டத்தில் கூட அவர் அபார சிக்ஸரை விளாசினார். ஆட்டத்தில் டெம்போ செட் செய்தார். துரதிருஷ்டவசமாக பந்து சீமான காரணத்தால் ஆட்டம் இழந்தார். ஆனால் அவர் ஆட்டத்தில் வெளிப்படுத்தும் இன்டென்ட் அபாரம். அவரிடமிருந்து ஒரு பெரிய இன்னிங்ஸ் வரும் என நினைக்கிறேன் என தெரிவித்துள்ளார். இதேபோல் கேப்டன் ரோஹித் சர்மா, விராட் கோலி தரமான வீரர். அனைவரும் இது மாதிரியான சூழலை கடக்கலாம். பெரிய போட்டிகளில் அவரது முக்கியத்துவத்தை நாம் உணர வேண்டும். அதனை நாங்கள் நன்கு அறிவோம். பதினைந்து ஆண்டுகளாக கிரிக்கெட் விளையாடி வருபவருக்கு பர்ஃபார்ம் ஒரு பிரச்சனை இல்லை. அவரிடம் இன்டென்ட் உள்ளது. இறுதிப் போட்டியில் அசத்தல் ஆட்டத்தை வெளிப்படுத்துவார் என எண்ணுகிறேன் என தெரிவித்துள்ளார். இந்திய அணி தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக இறுதிப் போட்டியில் விளையாட உள்ளது. இரு அணிகளும் இந்த தொடரில் இதுவரை தோல்வியை தழுவவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இறுதிப் போட்டியில் சிவம் துபே டக் அவுட் ஆனால் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் பந்துகளை வீணடித்தால் அது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். மிடில் ஓவர்களில் சுழற்பந்து வீச்சாளர்களின் பந்து வீச்சில் அதிரடியாக ஆடக்கூடிய வீரர் என்ற ஒரே காரணத்தால் Shivam Dube India T twenty அணியில் சேர்க்கப்பட்டார். இடது கை பேட்ஸ்மேனான அவர் பெரிய சிக்சர்கள் அடிப்பதை பார்த்து அடுத்த யுவராஜ் சிங் என்று முன்னாள் வீரர்கள் பலர் பாராட்டியிருந்தனர். அவர் I P L தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக மிடில் ஓவர்களில் அபாரமாக ஆடி வந்தார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு I P L தொடரின் இரண்டாம் பாதியிலேயே அவர் ஃபார்ம் அவுட் ஆனார். எனினும் அவரை நம்பி இந்திய அணியில் சேர்த்த கேப்டன் ரோஹித் சர்மா பிளேயிங் லெவனிலும் வாய்ப்பு அளித்தார். முதல் சில போட்டிகளில் மோசமாக ஆடிய அவர் கடைசி இரண்டு போட்டிகளில் ஓரளவு ரன் சேர்த்துள்ளார். அவரது ஸ்ட்ரைக் ரேட்டும் மோசமாக இல்லை. எனினும் அவர் ஒவ்வொரு போட்டிகளிலும் நிறைய டாட் பால்கள் ஆடுகிறார். இந்த உலக கோப்பை தொடரில் இந்திய அணியின் முதல் ஐந்து போட்டிகளில் அவர் அதிக பந்துகளை வீணடித்திருக்கிறார். அந்த போட்டிகளில் இந்தியா வென்றதால் அவர் தப்பினார். இந்த நிலையில் அடுத்த யுவராஜ் சிங் என அழைக்கப்படும் சிவம் துபே இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் யுவராஜ் சிங் ஆடியதை போன்று ஒரு இன்னிங்ஸ் ஆடிவிடக் கூடாது என்பதே ரசிகர்களின் கவலையாக உள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இலங்கை அணிக்கு எதிராக இந்திய அணி ஆடியது.
அப்போது இந்திய அணியில் ரோஹித் சர்மா இருபத்தி ஒன்பது ரன்களும் விராட் கோலி ஐம்பத்தி எட்டு பந்துகளில் எழுபத்தி ஏழு ரன்களும் சேர்த்து ஆட்டமிழந்திருந்தனர். நான்காம் வரிசையில் இறங்கிய யுவராஜ் சிங் கடைசி ஐந்து ஓவர்களில் மிக மோசமாக பேட்டிங் ஆடினார். இருபத்தி ஒன்று பந்துகளில் பதினொன்று ரன்கள் மட்டுமே சேர்த்தார். அவர் ஒரு பவுண்டரி கூட அடிக்கவில்லை. அதனால் அந்த போட்டியில் இந்திய அணி இருபது ஓவர்களில் நூத்தி முப்பது ரன்கள் மட்டுமே எடுத்தது. அடுத்து சேசிங் செய்த இலங்கை அணி பதினேழு புள்ளி ஐந்து ஓவர்களில் வெற்றி இலக்கை எட்டி கோப்பை வென்றது. இந்த போட்டியில் யுவராஜ் சிங் ஆடியதை போலதான் சிவம் துபே பல போட்டிகளில் பந்துகளை வீணடித்து இருக்கிறார் என ரசிகர்கள் சூட்டில் காட்டுகின்றனர். யுவராஜ் சிங் போன்ற மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் ஆன சிவம் துபே எக்காரணத்தை கொண்டும் இந்த இறுதிப் போட்டியில் பந்துகளை வீணடிக்க கூடாது. அதற்கு பதிலாக தான் சந்திக்கும் முதல் பந்திலேயே கூட அவர் டக் அவுட் ஆகி செல்லலாம். ஏனெனில் அவர் ஆட்டம் இழந்தால் கூட அடுத்து ரவீந்திர ஜடேஜா, அக்சர் படேல் போன்ற ஆல்ரவுண்டர்கள் உள்ளனர் என சுட்டிக்காட்டுகின்றனர். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சாம்பியன்ஸ் கோப்பையை வென்ற இந்தியா அதன் பிறகு எந்த ஐ சி சி கோப்பையும் வெல்லவில்லை. கடந்த ஆண்டில் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப், ஐம்பது ஓவர் உலக கோப்பை இரண்டிலும் இறுதிப் போட்டிக்குள் நுழைந்த இந்திய அணியால் மகுடம் சூட முடியவில்லை. இந்த முறை இந்தியா கட்டாயம் கோப்பையை வெல்ல வேண்டும் என்ற முனைப்பில்